மூணு முடிச்சு போட்டமில்லால பொண்டாட்டி மூடக்கூடாது, அடி ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரியுதாடி? விளக்கேத்தி முடிச்ச பின்னாலே நீயும் பார்க்க கூடாது, அடி பேசக்கூடாது, படிப்பையும் கேட்கக்கூடாது. பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த பூனை தானா உன் புருஷன் சுந்தரி. ஆத்தா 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 எந்திரிச்சு ஒரு புருஷன் பொண்டாட்டி கேட்காம இருக்க. பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி, அந்த பூனை தானா உன் புருஷன் சுந்தரி. முதல் ராத்திரி முழுகி வந்து தண்ணீரில் குளிச்சானே, முதல் ராத்திரி முழுகி வந்து நான் தண்ணீரில் குளிச்சேன். வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச. தண்ணி மேல சத்தியம் நானும் உன்னை விட மாட்டேன். 10 மாசம் புள்ள வராம நானும் பயந்துட மாட்டேன், பயப்பட மாட்டேன், உனக்கு பயப்பட மாட்டேன். ஆளுக்கு வேலைக்குன்னா உங்க பாட்டியா பாட்டி எங்க நான் எழுப்பி விட்டேனே, இந்த உட்காந்துருக்கியா? ஒரு புருஷங்காரன் போனா ஒரு பொண்டாட்டி போட்டு இந்த அடி அடிக்கிறா, நீ பார்த்துக்கிட்டு படமா பார்த்துக்கிட்டு இருக்க. உட்காருதா, உன்னை எழுப்பி விட்டு தானே போனேன், தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பி விட்டு போனேன். இங்கே வா, ஓடாது.
ஏய் குடியார பயலே, மேடை போட்டா
ஏய், கேட்கற கால் போட்டு அடிக்கிற, கேட்கறதுக்கு என்னை பத்த தாய் இருக்குடி.
ஏன் உனக்கு இந்த ஊர்ல கேட்க ஆள் இல்லையா?
நான் எழுப்பி விட்டு தாண்டி வந்தேன் எங்க ஆத்தாவை.
எங்க உங்க ஆத்தா பேய்
கொஞ்ச நேரத்துக்குள்ள அசந்த நேரம் பார்த்து என்னை இந்த குத்து குத்துற.
ஏய் நீ மட்டும் என்னை அடிக்கலாமா?
என்ன ஒரு ஆம்பளை அடிச்சா பொம்பளை திருப்பி அடிப்பியா நீ?
ஆமா.
அதை பாத்தியாத்தா, இது சரியா இருந்தா இது சின்னாத்தா அந்த இருக்கு வர என் பெரியாத்தா.
ஏன் உங்க ஆத்தா என்ன ஊமையா?
இல்ல உட்கார்,
புடி புடி,
சரியான ஆளை தான் தேடிக்கிறேன்.
அடிக்க கூடாதா? அடிக்க கூடாதாவா? வந்தா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து அடிச்சு போடுவேன்.
ஏய், என்னடி என்னைய தான் அடிச்சான்னு பார்த்தா எங்க ஆத்தா இழுத்துக்கிட்டு பேசுறேன்.
ஆமா, ஓத்தா உனக்கு வக்காலத்தை ஏன் வாங்குது?
எங்க ஆத்தா ஏய், ஆம்பளால நீ அடிப்பா கேட்டா எங்க ஆத்தா கேட்டா எங்க ஆத்தா அடிப்பியாடி நீ?
குடியார பையனுக்கு எதுக்கு வக்காலத்தை வாங்குது? உங்க ஆத்தா எதுவாவது என்ன கேட்டுச்சு சோத்துல விஷம் வச்சு போடுவேன்.
வாத்தா மேடைக்கு போ, வாத்தா மேடைக்கு போவாங்கல்ல, ஒன்று இல்லைன்னு தொலைச்சு எடுத்து போடுவேன்.
ஏ குடிடாயா, என்ன மோத்தான பயமா கூட்டிட்டு வாயா.
ஏ என்ன அடிச்சா இல்லடி, நீ சரியான பொம்பளை இல்ல.
ஆமா,
இறங்கி வந்து எங்க ஆத்தா குடுமையை பிடிச்சி விடுவா.
சரியான பொம்பளை தான் மோத்தால கூட்டிக்கிட்டே வா.
பாத்தியா இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயா வேணாமா? ஐயா என்னடி?
உங்க ஆத்த பயந்த கோழி.
ஏ பயந்தொழி இல்ல, அது மேடைக்கு வந்துச்சுன்னு வச்சுக்க, உன்னை கொலைக்கெல்லாம் தூக்கி போட்டு கொண்டு வருவேன்.
சரி, கச்சேரி முடிஞ்சா ஓத்தாளுக்கு போடுறது உறுதி.
என்னது நீ போடுவியா?
குழவிகளை தூக்கி. ஆமா,
இப்படி திட்டுறா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? ஒரு பொம்பளை இப்படி திட்டிக்கிட்டு இருக்கா, நீ பாத்துக்கிட்டு பல்ல கட்டிட்டு படமா பாத்துக்கிட்டு இருக்க.
எதுவாவது பேசட்டுப்பா, நான் பாத்துக்கிறேன்.
யாரு? ஏ நீ நுப்பாட்டு.
ஏ நீ பாட்டியா?
என்னது உன் ஒப்ப என்னடி சொன்ன?
என்ன சொன்னாரு?
எல்லாரும் நியாயத்தை கேளுங்க.
கேளுங்க கேளுங்க.
உன் ஒப்ப என்ன சொன்ன?
என்ன சொன்னாரு?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை உங்களுக்கு இதாகி போச்சு, வயசாகி போச்சு, அதனால என் மகளை ஓட்ட கூட்டி விடுறேன்.
ஏதாயி போச்சு. சரி, விளக்க மாதிரி பிஞ்சு போயிரும். கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாரியா?
உன் ஒப்ப எனக்கு மாமன் தானடி, அப்ப ரெண்டு ஒன்று தான் வச்சுக்கோ.
ஆமா. ரெண்டு ஒண்ணுதான்.
போடி, உன் ஒப்ப எனக்கு மாமன் தானடி, அப்ப ரெண்டு ஒன்று தாண்டி வச்சுக்கடி.
ஆமா. ம்,
என்னை போட்டு இப்போ தான் அடிக்கிறாங்க.
ஆமா.
நீ அந்த மாதிரி போட்டு அடிக்கிறிய, படாரத்தில் பட்டுச்சுன்னா புள்ள உன்னை ஒப்பனா கொடுப்பேன்.
நீ எல்லாம் மனுஷனா?
என்ன என்னடி அப்புறம் யாரு கொடுப்பாங்கிறேன்?
ஒரு புருஷன் மாதிரி பேசியா? யார் கொடுப்பா யார் கொடுப்பான்னு இருக்காம.
அவன் யாரு? அது
இவர் தான் எங்க அண்ணன்.
அண்ணனா?
ஆமா,
அவன் என்ன ஒரு டைப்பா நிக்கிறானே.
எங்க அண்ணன் ஒரு அழகு.
சரி நீ அடிச்சா சரி, இவன் ஆண்டி சேர்த்து போட்டிய, நீ
அப்ப தங்கச்சி அடிச்சா அண்ணன் வரமாட்டாரா?
அண்ணனா அவன்கிட்ட கூட மைக்க.
பேசு.
ஹலோ, உன் பல்ல காமிரா. ஐயோ ஐயோ, ஒரு பல்ல கூட காணாமே. உன் பேர் என்னடா?
அன்சாரி.
என்ன அவிசாரியா?
அன்சாரி.
அன்சார்.
அன்சாரியாடா? ஐயோ அழகான பேரா. சரி இருக்கட்டும். அது யாரா அது?
தங்கச்சி. தங்கச்சி வேணும்.
உனக்கு என்ன வேணும்? என்னது?
தங்கச்சி முறை வேணும்.
உனக்கு என்னடி வேணும்?
எனக்கு அண்ணன் வேணும்.
உனக்கு என்னடா வேணும்?
தங்கச்சி முறை.
உங்க முறையில முள்ள வெட்டி சாத்த. இவருக்கு அண்ணன் தான் வேணுமா, அவளுக்கு தங்கச்சி தான் வேணுமா?
எனக்கு அண்ணன் தான் வேணும்.
அப்படியா? கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போடி.
எதுக்கு?
என்ன அடிச்சு விரட்டி விடுறா இல்லை கூட்டிட்டு போ.
ஓய், என் அண்ணங்கிற மரியாதை உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
மரியாதை நல்ல மரியாதை இல்லை வச்சு.
உன் லட்சணத்தை பத்தி நான் சொல்லட்டா?
என்னடி அங்கே அங்கே போய் பஞ்சாயத்து சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன
ஆமா, உன் பஞ்சாயத்தை உன்னை பத்தி சொன்னா தானே தெரியும். இங்க இருங்கண்ணே, நல்லா கேளுங்க.
என்ன சொல்றி பாப்போம், சொல்றி பாப்போம்.
இப்படி கட்டி கொடுத்த இந்த ஆளெல்லாம் இது நான் அவஸ்தைப்படுற மாதிரி இருக்கு. நீ வாட்டுக்கு ஊர்ல தெரியல வாசிக்கிறதுக்கு.
என்னங்கிற
இந்த நாயத்தை கேளுண்ணே.
ஏய் அட சண்டால பாவி, இங்க பாரு. அதுவும் இப்படி ஒரு அழகான பொம்பளை புள்ள இங்க கிட்டத்துல வாமா, கிட்ட பக்கத்துல இங்கே கட்டி கொடுக்கும் போது எப்படி தலை தலை
தடைக்கு தடைக்கு.
நீ தான் சான்ஸ் நடப்பு.
தக்காளி பழம் மாதிரி இருந்துச்சு உடம்பு.
ஆமா, அடுத்த முன்னாடினா தக்காளி பழம் போல தான் இருக்கு.
எலும்பு இங்க குடிச்சு உனக்கெல்லாம் அந்த குடிகார பையனை கட்டி வச்சு
இல்ல
ஆமாண்ணே,
ஏத்தியா இப்ப குடிச்சு இப்படி எங்க போய் நிக்கிறான் பாத்தியா?
எங்க நிக்கிறான்
இல்ல இல்ல.
அதுவும் நீ சும்மாவா இருக்கிறா?
பாத்தியா?
நீ 3 மாசம் முழுவாம இருக்கிற உன்னைய போட்டு இந்த அடி அடிக்கிறான் அவன்.
ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி மாசமா இருக்காளா?
உனக்கு தெரியாதா?
நீ மாசமாடி இருக்கா?
ஆமாயா, சந்தேகமா இருக்கா?
என்னடி எனக்கு தெரியல, அவன் பக்கத்து வீட்டுக்கார போய் அவனுக்கு தெரியுது.
ஏய், நீ இப்படி கச்சேரி கச்சேரின்னு போயிட்டா யாரையா பாக்குறது? ஒண்ணு அன்சார் பார்க்கணும், இல்லாட்டி இவர் தான் பார்க்கணும்.
அவன் பார்த்தாலும்
குடும்ப வரவு செலவை.
அப்படியா? பாத்தியா தலை என்ன?
சரி, உன் லட்சத்தை பத்தி நான் சொல்றேன் கேளியா. இங்க இருந்தேன், இவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
ஏ என்னடி என்ன?
கச்சேரி கிளம்புற நேரத்துல தேவோட்ட பஸ் ஸ்டாண்ட்ல போய் இந்த
ஏய்
பசங்கள போய்
போயிட்டு வரேன்னு போனவரு ஒயின் ஷாப்புல போய் குடிச்சு விட்டு மூத்திர சந்துல பொட்ட பண்ண குட்டியை கட்டிப்பிடிச்சு படுத்து கிடக்குறானே.
குடிச்சுப்புட்டு சண்டால
அப்ப வந்தது நீ இல்லையா?
ஆமா.
வேற ஒண்ணு இல்ல, சின்ன தவறு இருந்து போச்சு, வேற ஒண்ணு இல்லம்மா. ஏன்னா நீ இந்த சேலை கட்டிருக்கல, இதுவும் அதே கலர் தானே.
அண்ணா இல்லனே, எனக்கு அப்பவே சந்தேகம்.
என்னன்னு?
நம்ம கொண்டாடிக்கு தான் குண்டிக்கு பின்னாடி வாள் இருக்காதே,
ஓஹோ,
ஏதாச்சும் நடந்து வருங்கன்னா என்ன ஆகுறது?
காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பண்ணாரு தெரியுமா?
என்னம்மா பண்ணாரு?
பொட்ட நாயை கண்டுபிடிச்சு பஸ் ஸ்டாண்ட்லயே படுத்து கிடக்குறானே.
அட சண்டாட்டம், அங்கதான் உன் புருஷன் தெளிவா நிக்கிறான்.
ஏய்,
என்னன்னு சொல்லுங்க.
கேளு,
அங்கே தாண்டி ஆம்பளை நிரூபிச்சிருக்கேன்.
எப்படியா?
குடிச்சாலும் முடிச்சேன். என்ன வாங்கினே? என்னது நாடு சொல்லிக்கலையா? சரி நீ சரி, நீ வாங்க.
வேற காமெடி பண்ணுங்க.
சரி,
அப்படி வேற காமெடி பண்ணுங்க.
என்ன நடக்குதுங்க?
முதல்ல நீ போய் படு, முதல்ல போ. ஆள் நிற்க யாரு ஒத்துக்கிட்டா சரி.
நான் லூசு.
நான் குடிச்சிட்டு வந்திருக்கேன்னா எங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களாம். நல்லா சிரிப்பிய. ஒரு குடும்பத்தில் இப்படி அடிச்சுக்கிட்டு அந்த ரசந்திலே கிடக்குறமே எங்கள் குடும்பம், யாராச்சும் சேர்த்து வைக்க நினைக்கிறீங்களா? தாயின்னு எந்திரிச்சு ஒடியாந்துச்சு, அது திரும்பி ஓடுது. இப்படி இருக்குது, இப்படி இருக்குண்ணே என் நிலைமை. நானும் என் பொண்டாட்டி எப்படி இப்படி காதலிச்சேன் தெரியுமா? நான் எழுதி பாடிய பாடலை, இதை உங்கள் மத்தியில் தந்து உங்கள் அன்பை மாறி பெறுகின்ற வண்ணமாக. ஆமாம், சின்ன வயசுல எப்படி காதலிச்சேன் தெரியுமாண்ணே? 18 வயசுல வருகின்ற காதலும் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. உன்னை பார்த்தது அன்னைக்கு ஒரு நாள், உன்னை பார்த்ததுமே கவர்ந்த உன் பார்வையில தான் விழுந்தேன். என் படிப்பையும் தொலைச்சு போட்டேன், என்ன பெத்தவளை நான் மறந்தேன். 18 வயசுல வருகின்ற காதலும் அவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவர்ந்தேன், உன் பார்வையில நான் விழுந்தேன். என் படிப்பையும் தொலைச்சு போட்டேன், என் பெத்தவளை நான் மறந்தேன். 18 வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. அரச மரமும் வேப்ப மரம் போல் இணைந்தே இருந்த மடி, அந்த நாள் ஞாபகத்தை எந்த நாளும் மறவேனடி.
யாழிசையும் குழலும் போலே காற்றிலே கலந்த மணி, கண்ணிமைக்கும் நேரத்துல காணாலையில் மறைஞ்சாயடி. உன்னை மறக்க முடியலன்னு உனக்கு தாண்டி புரிய வைப்பேன். நீ வரும் பாதையில பூவாக தேனாக பூத்திருப்பேன். 18 வயசுல வருகின்ற காதலும் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. ஆலமரத்து விருத கேளு, அருந்த கதை அது சொல்லும். அதுல உள்ள பறவைய கேளு, புலம்புனத அது சொல்லும். மடியில் உருண்ட விழிய கேளு, மனதில் உள்ளத அது சொல்லும். மாலை நேர வானத்தை கேளு, முத்தம் பகிர்ந்த கதை அது சொல்லும். ஒன்ன மறக்க முடியலன்னு உனக்கு தாண்டி புரிய வைப்பேன். நீ வரும் பாதையில பூவாக தேனாக பூத்திருப்பேன். 18 வயசுல வருகின்ற காதலும் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவர்ந்தேன், ஓ பார்வையில தான் இருந்தேன். என் படிப்பையும் தொலைச்சு போட்டேன், என் பெத்தவளை நான் மறந்தேன். 18 வயசுல வருகின்ற காதல் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி, அதை விட இனிமையடி, அதை விட இனிமையடி.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்தி.